இப்படி 5 கோயில்களை நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு ஆறாவதாக மயிலை சப்தஸ்தான வழிபாட்டு வரிசையிலே காரணீஸ்வரர், தீர்த்தபாலீஸ்வரர், வெள்ளீஸ்வரர், விருபாட்சீஸ்வரர், வாலீஸ்வரர் ஆலய தரிசனத்துக்கு அடுத்து ஆறாவதாக அமைவது மல்லீஸ்வரர் ஆலயம் தரிசனம். ஸ்ரீ காரணீஸ்வரர் ஆலயத்தின் பின்பகுதியிலே அமைந்திருக்கிறது. திவ்யமான அற்புதமான ஆலயம். அனைத்து யுகங்களிலும் பூகோளிலே குறிப்பாக கலியுலகிலே உடலை இயக்குவது மனம் என்றுதான் நாம் நன்றாக அறிவோம். நல் புக்தி இருந்தால்தான் மனம் நல்வழிப்படும். மனம் நல்வழிப்பட்டால் உடல் நற்காரியங்களை மட்டுமே செய்யும். ஆகவே கலியுகத்திலே நற்காரியங்களை ஆற்றுவது என்பது பூர்வ வினைகளையும் மனதையும் உள்ளத்தையும் பொறுத்ததாகும். கண்ணால் கண்டதையெல்லாம் கண்டு மனதால் ஆடுகின்ற சராசரி கலியுக மனிதன் தவறான செய்கைகளுக்கு கொள்கைகளுக்கு ஆட்பட்டு விடுகின்றான் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதனால் தான் புகை, மது, மாது என்ற பலவிதமான எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கின்ற தீய எண்ணங்கள். இப்படி ஆன்ம நறுமண சக்தி தீய எண்ணங்களை தகர்க்குமே. எப்படி மனிதன் தீய எண்ணங்கள், தீய சக்தியில், தீய ஒழுக்கங்களுக்கு ஆளாகாமல், அந்த மாதிரி ஆளாகாமல் எப்பொழுதும் ஆன்ம நறுமணத்துடன் துளங்குவதற்கு மனதில் உள்ள இறை நாம பூக்களானது வாடாமல்லியாக பூத்து குலுங்க வேண்டும். அப்படி இந்த தலத்தில் ஸ்ரீ சர்வேஸ்வரி தவம் பூண்டு திருக்கழுகுன்றம் அருகில் உள்ள ஓரகடம் குன்று திருமலை அந்த ஸ்தலத்திலே ஸ்ரீ வாடாமல்லீஸ்வரரை அபூர்வமான மல்லிப்பூக்களால் அர்ச்சித்து அங்கேயே இறை துணைவியாக ஆனாள். கன்னிப்பெண்களுக்கு நல்ல வகையிலே திருமண பாக்கியத்தை பெற்றுத்தரவல்ல திருமண சக்தி தலமாகும். நறுமணம் என்பது எப்பொழுதும் இறை மனத்துடன் ஒன்றுதல் சேர்ந்து இருப்பதும் ஒன்றுதல் ஆகும். இதனால்தான் இறை வழிபாட்டிலே மந்திர ஒளி மனத்தோடு நறுமண ஒளி பூக்களும் ஊதுபத்தி மற்றும் தூபங்கள், சாம்பிராணி, குங்கல்யம், அத்தர், ஜவ்வாது, புனுகு, கோரோஜனை, கஸ்தூரி இவையெல்லாம் அடங்கும். மேலும் எத்தகைய உடல் மனம் உள்ள திறனை ஆரோக்கியத்தை பெற்றாலும் நறுமணத்தோடு நல் மனத்தோடு எப்பொழுதும் இறை நினைவோடு வாழ்வதற்கு உதவுவதே கணவன் மனைவி பிள்ளைகள் நல் ஒழுக்கத்துடன் துளங்கிட துணை புரியும் அற்புத ஸ்தலம். எத்தகையோரையும் திருத்தி நல்வழிப்படுத்தவல்ல சிவஸ்தலம். நறுமண திரவியங்களுடன் அபிஷேக ஆராதனைகளை நிகழ்த்தி மனமுள்ள உணவுப் பண்டங்களை கமகம என்ற உணவுப் பண்டங்களை படைத்து தாமரை இலையில் தானமாக அளித்தால் பலனோ சொல்லி மாளாமல் கைமேல் கிடைக்கின்ற ஆறாவது ஸ்தலம். ஏழாவது ஸ்தலம் நேற்று பார்த்தோம், கற்பகாம்பாள் சமேத ஸ்ரீ கபாலீஸ்வரரை. இப்படி தொடர்ந்து நீங்கள் 7 ஸ்தான வழிபாட்டை பாருங்கள். தொடர்ந்து பேசுவோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் அருளால் அருணாச்சலம்.